இது Kadhara udrom YouTube channel. Guys, இன்னைக்கு நம்ம இந்த video ல என்ன பார்க்க போறோம்னா, யூடியூப்ல video போடுறது எப்படின்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுமாக்கா?
ஆ முத வந்து யூடியூப்குள்ள போய்க்கோங்க. சைடு வந்து யூன்னு காட்டுதா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும்?
கிளிக் கிளிக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிட்டு மேல அந்த இருக்குல்ல, அது
ஆ அவங்க பேரு காட்டுதா? நான் வந்து எம்எஸ்எஸ் கேமிங் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணிட்டு
இப்போ சேனல் பேர் என் ஃப்ரெண்டு Kadhara udrom மாத்த போறான் பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
இல்ல இல்ல சேனல் பேர் அப்படிலாம் மாத்தல. உங்களுக்கு பிடிச்ச பேரை உங்களுக்கு பிடிச்ச பேரை மாத்திக்கோங்க. நான் இப்போ வந்து சொரின்னு வைக்கேன். ஆ சொரி நான் யாருன்னு கேட்காதீங்க. இந்த இவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் தான் சொரி.
இல்ல, இவன் தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவன் உருட்டிட்டு அலையிறான், நம்பாதீங்க.
ஆ இவன் யாருன்னு தானே கேட்கீங்க. எவன்டா இடையில புகுந்து மெண்டலாக்கிக்கிட்டு இருக்காரு. அவன் தான் அலற விடுற யூடியூப் சேனலு. அவன் சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஹேண்டில்னு ஒன்று இருக்கா, ஆல்ரெடி அதுல இருக்கும். இந்த பாருங்க சொரி இ ஒன்று ஈன்னு. இது அதுக்கப்புறம் கீழே கிரியேட் சேனல் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அஞ்சு நிமிஷத்துல உங்க சேனல் ரெடி ஆயிட்டு. அதுக்கப்புறம் video போடுறது எப்படின்னு தான் பார்க்க போறோம். கீழே ப்ளஸ் ப்ளஸ் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு என்ன video போடணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் டைட்டில்னு இருக்கா, அதில் என்ன டைட்டில் வேணுமோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் என்ன என்னென்ன சொல்ல விரும்புறீங்களோ அதெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த லொக்கேஷன் லொக்கேஷன் வந்து எந்த எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் காட்டணும்னு காட்டுது. நான் தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யார் யார் இந்த வீடியோவை ரீமிக்ஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குது. நான் டோன்ட் அலோன்னு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணா நீங்கள் அலோ கூட கொடுத்துக்கலாம். ஆ அடுத்த கமெண்ட்ஸ் வந்து ஆனில் ஆன் பண்ணணுமா ஆஃப் பண்ணணுமான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க அப்லோடை கொடுத்தா அப்லோட் ஆயிரும். அவ்வளோதான், video அப்லோட் ஆகிட்டு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு சும்மா கிழட்டு கிழட்டுன்னு சொல்லிட்டு போங்க.